வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம எல்லாரும் யோசிக்கிறது தான். பணம் சம்பாதிக்கிறோம், வெற்றி அடையிறோம். ஆனா சில சமயம் ஒரு நிறைவு அது இல்லையேன்னு தோணுது.
ஆமா, நிச்சயமா. உண்மையான செல்வங்கிறது பணம் மட்டும் இல்ல, அந்த நிறைவு தான்.
கரெக்ட். நிறைய பேர் பாத்தீங்கன்னா பெரிய வெற்றி அடைஞ்சும் கூட உள்ளுக்குள்ள ஒரு திருப்தி இல்லாம இருக்காங்க.
ஆமால, வெற்றி கிடைச்சும் அந்த நிறைவு இல்லைன்னா அது எப்படி வெற்றியாகும்? சொல்லப்போனா அது ஒரு தோல்வி மாதிரி தான்.
சரி, அப்போ இந்த உண்மையான நீடிக்கிற நிறைவை அதை எப்படி அடையிறது? இதுதான் இப்போதைய கேள்வி.
இதுக்கு ஒரு முக்கியமான புரிதல் தேவை. மனிதர்கள்னு பாத்தீங்கன்னா 6 அடிப்படை தேவைகள் இருக்கு.
6 தேவைகளா? ஓ, கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
ஆமா, இந்த 6 தேவைகளை நாம எப்படி சரியா பூர்த்தி செய்யறோங்கிறதுல தான் அந்த நிறைவே அடங்கியிருக்கு. இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. முதல் தேவை என்ன சொல்லுங்க.
முதல் தேவை உறுதித்தன்மை, சர்டனிட்டின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பாதுகாப்பு உணர்வு, ஒரு ஸ்திரத்தன்மை, வலி, கஷ்டம் இது எல்லாம் தவிர்க்கணும்னு நினைக்கிற ஒரு அடிப்படை எண்ணம்.
பாதுகாப்பு, இது நம்ம உயிர் வாழ்றதுக்கு முக்கியம் தானே?
மிக மிக முக்கியம். நம்மளோட பழக்க வழக்கங்கள், ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கணும்னு நினைக்கிறது, நம்பிக்கை, இது எல்லாமே இந்த உறுதித்தன்மையை தேடுறதுக்கான வழிகள் தான்.
ஆனா சில பேர் புகைப்பிடிக்கிறது, குடிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்ல கூட ஒரு விதமான தற்காலிக உறுதித்தன்மையை தேடுறாங்களே.
நீங்க சொல்றது சரிதான். அது எதிர்மறையான வழிகள், ஒரு தற்காலிகமான சமாதானம் மாதிரி. ஆனா இங்க இன்னொரு விஷயம் இருக்கு.
என்னது?
அளவுக்கு அதிகமா உறுதித்தன்மை இருந்தாலும் பிரச்சனை தான். ஒரே மாதிரி வாழ்க்கை போயிட்டே இருந்தா சலிப்பு தட்டிடும், போர் அடிக்கும்.
ஆமாம்ல. அப்போ அந்த சலிப்ப உடைக்க அதுக்கு என்ன தேவை?
அதுக்கு தான் நம்மளோட இரண்டாவது தேவை வருது. அது நிச்சயமற்ற தன்மை அல்லது மாறுபாடுன்னு சொல்லலாம். அன்சர்டனிட்டி அல்லது வெரைட்டி.
ஓ, நிச்சயமற்ற தன்மையா?
ஆமாம். வாழ்க்கையில கொஞ்சம் ஆச்சரியம், கொஞ்சம் சவால், ஒரு தூண்டுதல், புதுமை, சில சாகசங்கள், இதெல்லாம் தேவை. இதுதான் நம்மள ஒரு மாதிரி உயிர் போட வைக்குது, வளர்ச்சிக்கு உதவுது.
ஆனா இது முதல் தேவைக்கு, உறுதித்தன்மைக்கு நேர் எதிரா இருக்கேன். ரெண்டு எப்படி ஒரே சமயத்துல தேவைப்படும்?
நல்ல கேள்வி. ரெண்டுமே தேவை, ஆனா ஒரு சமநிலையில. உதாரணத்துக்கு சினிமாவுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க.
சரி.
அங்க நாம பாதுகாப்பா இருக்கோங்கிற ஒரு உறுதித்தன்மை இருக்கு. தியேட்டர்ல இருக்கோம், ஆனா அந்த படத்துல அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாது.
ஆமா.
அந்த நிச்சயமற்ற தன்மை தான் நமக்கு அந்த சுவாரஸ்யத்தை, அந்த த்ரில்ல கொடுக்குது. இது ஒரு எப்படி சொல்றது, பாதுகாப்பான நிச்சயமற்ற தன்மை.
ஓ, புரியுது புரியுது. சரி, அடுத்தது மூணாவது தேவை.
மூணாவது தேவை முக்கியத்துவம், சிக்னிஃபிகன்ஸ். நாம தனித்துவமானவங்க, முக்கியமானவங்க, நம்மளால ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுது அப்படி உணர விரும்புறோம்.
எல்லாருக்குமே இந்த உணர்வு இருக்கும்.
ஆமா, இது அடையறதுக்கும் பல வழிகள் இருக்கு. சிலர் அடுத்தவங்கள குறை சொல்லி தங்களை உயர்த்திக்க பார்ப்பாங்க. அது ஒரு எதிர்மறை வழி.
ஆமா, அது சரியில்ல.
ஆனா நம்மளோட தனிப்பட்ட திறமைகளை வளர்த்துக்கிறது, சாதனைகள் செய்யறது, மத்தவங்களுக்கு இரக்கம் காட்டுறது, உதவியா இருக்கிறது, இப்படி நேர்மறையான வழிகளிலும் இந்த முக்கியத்துவ உணர்வு அடையலாம்.
சரி, அப்போ நாலாவது தேவைக்கு வருவோம். தொடர்பு மற்றும் அன்பு, கனெக்ஷன் அண்ட் லவ்.
ஆமா, இதுவும் ரொம்ப ரொம்ப அடிப்படை. மற்றவங்களோட ஒரு இணைப்போடு இருக்கிற உணர்வு, அன்பு செய்யப்படுறோம், அன்பு காட்டுறோங்கிற அந்த உணர்வு, இது இல்லாம மனுஷங்களால் இருக்கவே முடியாது.
உண்மைதான்.
ஆனா இங்க பாருங்க, ஒரு சின்ன முரண்பாடு இருக்கு. நாம ரொம்ப முக்கியமா தெரியணும்னு முயற்சி செய்யும்போது, அதாவது சிக்னிஃபிகன்ஸ் தேடும்போது, சில சமயம் அதுவே நம்மள மத்தவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் பிரிச்சிடுது.
ஓ ஆமால, தனித்துவமா தெரியணும்னு நினைக்கிறது சில நேரம் தனிமைப்படுத்திடலாம்.
கரெக்ட். அதனால இந்த முக்கியத்துவத்துக்கும் தொடர்புக்கும் நடுவுல ஒரு சமநிலை முக்கியம். உறவுகள், நண்பர்கள், சமூகம், ஏன் இயற்கை கூட, செல்ல பிராணிகள் கூட இந்த தொடர்பு தேவையை பூர்த்தி செய்ய உதவுது.
அப்போ இந்த முதல் நாலு தேவைகள், உறுதித்தன்மை, நிச்சயமற்ற தன்மை, முக்கியத்துவம், தொடர்பு, இது எல்லாத்தையும் நாம ஏதோ ஒரு வகையில, சில சமயம் தப்பான வழிகள்ல கூட பூர்த்தி செஞ்சுக்கிறோம். ஆனா இது மட்டும் போதுமா முழுமையான நிறைவுக்கு?
நிச்சயமா இல்ல. இது எப்படி சொல்றது, உடலோட தேவைகள் மாதிரி அடிப்படை, உயிர் வாழ அவசியம். ஆனா அந்த ஆழமான நீடித்த நிறைவுக்கு இது மட்டும் பத்தாது.
அப்போ எது பத்தும்?
அதுக்கு தான் அடுத்த ரெண்டு தேவைகள் வருது. இத ஆன்மாவின் தேவைகள்னு கூட சொல்லலாம். அஞ்சாவது தேவை வளர்ச்சி, குரோத்.
வளர்ச்சி.
ஆமா, நாம தொடர்ந்து கத்துக்கணும், நம்ம நாமளே மேம்படுத்திக்கணும், வளரணும். உடல் ரீதியா, மன ரீதியா, உணர்வு ரீதியா, ஆன்மீக ரீதியா, எல்லாத்துலயும். வளர்ச்சி நின்னுட்டா வாழ்க்கை எவ்வளவு வெற்றிகரமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு குறைவா இருக்கிற மாதிரி ஒரு தேக்க நிலை வந்துடும்.
இது ரொம்ப முக்கியம். அப்ப கடைசி தேவை ஆறாவது.
ஆறாவது தேவை பங்களிப்பு, கான்ட்ரிபியூஷன். நம்மளை தாண்டி நமக்கும் மேலான ஒரு விஷயத்துக்கு, மற்றவர்களுக்கு, இந்த சமுதாயத்துக்கு, உலகத்துக்கு நாம ஏதாவது செய்யணும், நம்மளோட பங்களிப்பு கொடுக்கணுங்கிற ஒரு ஆழமான தேவை.
ஓஹோ, அப்போ இந்த வளர்ச்சியும் பங்களிப்பும் இது ரெண்டும் தான் உண்மையான நீடித்த நிறைவோட ரகசியம்னு சொல்றீங்க.
மிக சரியா சொன்னீங்க. முதல் 4 தேவைகள் முக்கியம்தான். ஆனா இந்த கடைசி 2 தேவைகளை, வளர்ச்சியையும் பங்களிப்பையும் நாம எப்ப கவனிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் வாழ்க்கை உண்மையிலே ஒரு அர்த்தமுள்ளதா, நிறைவானதா மாறுது.
இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த வளர்ச்சிக்கும் பங்களிப்புக்கும் எல்லையே இல்ல போல இருக்கே.
கரெக்ட். எவ்வளோ வேணும்னாலும் வளரலாம், எவ்வளோ வேணும்னாலும் பங்களிக்கலாம். இது ஒரு தொடர் பயணம். இதுதான் அந்த நீடித்த நிறைவுக்கான பாதை.
இதுக்கு இந்த டீம் மனப்பான்மை பத்தி சொல்லுவாங்களே, அதாவது நமக்காக செய்யறத விட நம்ம நேசிக்கிறவங்களுக்காக, நம்ம குடும்பம், நண்பர்கள், நம்ம குழுவுக்காக அதிகமா செய்ய தோணும். அது நம்மள தூண்டும் இல்லையா?
கண்டிப்பா. அந்த ஒரு உந்துதல் அது நம்மள நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே தள்ளும். நம்மள இன்னும் அதிகமா வளரவும் பங்களிக்கவும் வைக்கும். இயல்பாவே அந்த கடைசி ரெண்டு தேவைகளை பூர்த்தி செய்ய அது ஒரு பெரிய தூண்டுதல்.
ரொம்ப அருமையான விளக்கம், ரொம்ப தெளிவா இருந்துச்சு. அப்போ இப்ப இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க உங்களுடைய இந்த 6 தேவைகளை எப்படி பூர்த்தி செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, குறிப்பா உங்களோட வளர்ச்சிக்கும் பங்களிப்புக்கும் உங்க வாழ்க்கையில என்ன இடம் கொடுத்திருக்கீங்க? நீங்க தேர்ந்தெடுத்த வழிகள் உங்களுக்கு அந்த ஆழமான உண்மையான நிறைவு தருதா?
இத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். உங்களோட தேவைகளை, முக்கியமா வளர்ச்சியையும் பங்களிப்பையும் மையமா வச்சு நீங்க எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள் கூட உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
நிச்சயமா. அதே நேரம் இந்த பயணத்துல உங்களை நீங்களே கவனிச்சுக்கிறதும், அதாவது செல்ஃப் கேரும் ரொம்ப முக்கியங்கிறத மறக்காதீங்க. உங்க தேவைகளை ஆரோக்கியமான நேர்மறையான வழியில பூர்த்தி செய்யறது எப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து சிந்திங்க. அதுதான் இந்த ஆழமான அலசலோட நோக்கம்.